Skrrealestate சார்பாக இனிய வணக்கம்ங்க. பொள்ளாச்சி உடுமல்பேட்டை ஏரியாவில் தோப்பு வேணும்னு பார்த்துட்ருக்குறீங்களா? இப்போ நமக்கு ஒரு அருமையான பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் மெயின் வாய்க்காலுக்கும் பிஏபி வாய்க்காலுக்கும் நடுவிலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க பூமியை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஏக்கர் வடக்கு பார்த்த செம்மண் தோப்புங்க. அதுவும் ஃபார்ம் ஹவுஸோட வருதுங்க. இது ஒரு நூறு பர்சன்ட் வாஸ்துள்ள பூமிங்க. தார் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் மண் ரோடுங்க. அதுவும் பஞ்சாயத்து ரோட்டில் வரணுங்க. பூமிக்குள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா தடம் சும்மா ஜம்முன்னு போட்டிருக்கிறாங்க. தோப்புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பல வகை மரங்கள், அழகழகான பூச்செடிகள் எல்லாம் பார்த்து பார்த்து வைத்து கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணி வர்றாங்க. மர வகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாமரம், கொய்யா மரம், பலா மரம் அப்படின்னு வீட்டை சுற்றிலும் பல வகை மரங்கள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தோப்புக்குள்ளே ஊடு பயிராக ஒரு ஏக்கர் அளவுக்கு வாழை மரமும் வச்சுருக்குறாங்க. மெயின் வாய்க்காலுக்கும் பிஏபி வாய்க்காலுக்கும் நடுவுலையே பூமி இருக்கிறதால தண்ணீருக்கு பஞ்சமே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃபார்ம் ஹவுஸுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன், அதுவும் திருமூர்த்தி மலை தண்ணியே வந்துடுதுங்க. தோப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனி போரு, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, வீட்டுக்கு ஜலமூலையில் ஒரு அருமையான ரிங்கு தொட்டி ஜம்முன்னு வாஸ்துப்படி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு கூட்டு கிணறும் ஒரு போரும் இருக்குதுங்க. மரத்தை பற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருடமான நல்ல அருமையான மெயின்டெனில், அதாவது வந்து இளங்கன்லேருந்தே நல்லா மெயின்டைன் பண்ண மரம்ங்க. மரத்தை பார்த்தீங்கன்னா நல்லா கீழே அடி பெருத்து நல்ல சைஸோடு இருக்குங்க. நல்ல காப்போட இருக்குதுங்க. ஒரு வெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை டு ஆறரை வண்டி தேங்காய் விழுகுங்க. அதுவும் இந்த தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அறநூறு டு அறநூற்றி ஐம்பது கிராம் தேங்காய் வெயிட் வருங்க. ஃபார்ம் ஹவுஸை பற்றி பார்த்தீங்கன்னா நல்ல வாஸ்துப்படி கன்னி மூலையில் கட்டியிருக்கிறாங்க. அதுவும் சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் கட்டி கேட்டோடு இருக்குதுங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா ஏ டைப்பில் ஒரு பத்து மாடு கட்டுற மாதிரி ஒரு ஷெட்டும், கார் நிறுத்துகிற மாதிரி ஒரு தனியாக ஒரு ஷெட்டும் வந்துடுதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் ஆனைமலை ரோட்டில் வந்தால் வாளவாடி என்னும் ஊரில் தாங்க இந்த பூமி இருக்குது. வாளவாடி ஏரியாவை பற்றி சொல்லணும்னா தண்ணிக்கு ஒரு அருமையான ஏரியாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியை கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபது லட்சம் தான் சொல்கிறாங்க. பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அட்வான்ஸ் பண்ணுற அளவுக்கு தோப்பு ஒரு அருமையான தோப்புங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.